ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு கவிஞர் சுகுமாரனை அழைக்கிறேன். ஒரு பேராசிரியர் பிரபாகர் சொன்னார் இல்லையா, டிம்பர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை நீ கேள்விப்பட்டிருப்பீங்க இசை தெரிஞ்சவர்களாம். அது TIMBRE spelling. டிம்பர்னா கட்டை, BERனா அது பி. இதில் தான் உண்மை இசை என்னென்னா, எல்லாரும் பாடலாம் என்கிற ஒரு பெரிய கருதுகோளை, எல்லோரும் இசைக்கலாம் எல்லோரும் ஆடலாம் என்கிற பெரிய கருதுகோளில் தான் மக்கள் நாடக இயக்கம், மக்கள் கலை இயக்கம் செயல்பட்டு இருக்கிறது. அது ஒரே ஒரு விஷயம், நான் ஒரு பயிலரங்கில் கற்ற ஒன்றை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு நான் அவரை அழைக்கிறேன். பாஸ்கர் சந்திரவர்கர் என்கிற அவரை பற்றி தீனா யாரோ பேசினாங்க. அவர் முக்கியமான, அவர் மராத்திய பம்பாயிலிருந்து செயல்பட்ட இந்திய மக்கள் நாடக மன்றத்துடைய விழுதாக வந்தவர். அவர் இசையமைப்பாளர். உலக புகழ்பெற்ற நாடகமான காசிராம் கொத்வால், பல மற்ற மராத்தி படங்களுக்கெல்லாம் திரை இசையமைத்தவர். அவர் ஒரு பயிலரங்கில் நடத்தினால் அதில் பங்கெடுக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவர் எல்லாருமே பாட முடியும் எப்படி என்றால், இசை என்றால் என்ன, ஓசை என்றால் என்ன என்று கேள்வி எழுப்பினார். இசைக்கும் ஓசைக்கும் என்ன வித்தியாசம்? இசையில் என்னென்ன கூறுகள் இருக்கின்றன? இசையில் சுதி இருக்குது, ஓசையிலேயும் சுதி இருக்குது, இசையில் வால்யூம் இருக்குது, அளவு, சத்தமாக பேசுறது, குறைவாக பேசுறது. அதே மாதிரி ஓசையிலையும் அளவு வால்யூம் இருக்குது. மூன்றாவது இன்னொரு கூறு என்ன? டிம்பர். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு குரல் இருக்கும் இல்லையா? அந்த ஒவ்வொருத்தர் இசையிலையும் அந்த டிம்பர் இருக்குது, ஒவ்வொருத்தருடைய ஓசையிலையும் அந்த டிம்பர் இருக்குது. டிம்பர்னா குரலின் நிறம். இப்போ சைனீஸ் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, பங்களாதேஷி ஒருத்தர் பேசுகிறாங்க, மலையாளிஸ் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, தமிழர்கள் ஒரு மாதிரி பேசுகிறாங்க இல்லையா? அந்த குரலோட நிறம், அதுதான் நம்ம டிம்பர் சொல்கிறோம். இந்த மூன்று குரலும் இசையிலையும் இருக்கிறது, ஓசையிலையும் இருக்கிறது. இது எந்த ஒரு கூறு ஓசையை இசையாக மாற்றுகிறது என்று கேட்டார். ஒரு அரை நாளில் சொன்னார். இது ஒரு ஒர்க் ஷாப் பேட்டர்னில் ஒரு அரை நாள் விளக்கத்தில் நாங்கள்லாம் கேள்வி, எல்லா இசையும் ஓசை இல்லை, ஓசையெல்லாம் இசையாகாது. நம்ம குழல் இனிது மழை நம்ம எல்லாமே சொல்லிவிடுவோம். உனக்கு பிடிக்காம இருக்கலாம், அதனால அது இசை தான். உங்களுக்கு பிடிச்ச ஓசையாக இருக்கலாம், ஆனால் அது இசை இல்லாமல் இருக்கலாம். அப்போது அறிவியல் பூர்வமாக விளக்குனார், எது வந்து எந்த ஓசை இசையாகிறது, அதில் டைம்னு ஒரு எலிமெண்ட் சேருங்க. தாளம் என்கிற இன்னும் நான்காவது கூறு அந்த ஓசையை இசையாக மாற்றி விடுகிறது. அந்த தாளம் இல்லாவிட்டால் அது வெறும் ஓசை தான். அதான் நம்மளுக்கு நம்ம தமிழ்லேயே ஒரு பாட்டு இருக்குது, தாளம் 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 தாளத்திற்கோள் நலி உண்டாயின் கூலம் கூலம் கூலம்னு. தாளம் காலத்தால் கட்டுப்படுத்தப்படுகிற ஒரு ஓசைதான் இசை என்று அவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். கிட்டத்தட்ட இது ஒரு அப்போ எந்த காலத்தால் ஒரு ஓசையை உன்னால் கட்டுப்படுத்த முடியும் என்றால் நீ கூட ஒரு இசையை உருவாக்கலாம்.
இந்த ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு புரிதலில் இருந்து உருவானது தான் இதெல்லாம். இந்த இந்திய மக்கள் நாடக மன்றத்துடைய ஒரு தீவிரமான அவர்கள் பல விஷயங்களை யோசித்து பலவிதமான விஷயங்களை, ஒரு விவாதங்களை, ஒரு பார்வைகளை, கண்ணோட்டங்களை, கலை கண்ணோட்டங்களை உருவாக்கினார்கள். அதனுடைய செழுமையான வாரிசு தான் எம்.பி. சீனிவாசன் அவர்கள். இப்பொழுது கவிஞர் சுகுமாரன் வருகிறார். கவிஞர் சுகுமாரன் தமிழில் ஒரு மிக முக்கியமான கவிஞர். நான் அவருக்கு முகஸ்துதியெல்லாம் பிடிக்காது, இருந்தாலும் நான் சொல்லணும்னு இந்த நேரத்தில் சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் கவிஞர் மட்டுமல்ல, அவர் எனக்கு ரொம்ப நாளாக பழக்கம். சென்னை ஃபிலிம் சொசைட்டி காலத்திலிருந்து தீவிரமாக திரைப்படம் பார்த்தவர், எல்லாவற்றையும் தீவிரமாக ஆய்வு செய்தவர். இப்பொழுது காலச்சூருடைய பொறுப்பாசிரியராக இருக்கிறார். பல பன்முக தன்மை, பன்முக நோக்கு கொண்டவர். இப்பொழுது அவர் ஒரு சில நிமிடங்கள் உங்கள் முன்னாலே.
திருக்குறளில் ஒரு வரி இருக்கு, செயற்கரிய செய்வர் பெரியார். பலராலும் செய்ய முடியாத செயல்களை செய்து காட்டினவங்க தான் பெரியவங்க அப்படின்னு. அவர்கள்தான் வரலாற்றை உருவாக்குகிறார்கள். அதன் மூலம் மக்களுடைய நினைவில் நிலைத்து நிற்கிறார்கள், திரும்ப திரும்ப நினைவு கூறப்படுகிறார்கள். எம்.பி. சீனிவாசன் என்கிற இசை மேதை அந்த பெரியோர்களில் ஒருவர். 63 வருஷம் வாழ்ந்து வாழ்ந்தவர் கிட்டத்தட்ட 40 வருஷம் இசைப்பணியாற்றியிருக்கிறார். ஆனால் இந்த 63 வருஷ வாழ்க்கையும் இந்த 40 ஆண்டு கால சாதனையும் நம்முடைய இந்த சமூகத்தால் எந்த அளவுக்கு நினைவு கூறப்பட்டது அப்படிங்கிறது யோசிக்கிற போது வருத்தமாக இருக்கு. அவர் வாழ்ந்தது ஒரு கலைஞனின் வாழ்க்கை. அவர் தன்னுடைய கலையின் நோக்கமாக சொன்ன ஒரு வாசகம் இருக்கிறது, my basic faith is in collective human values. இந்த மொத்த மானுட மதிப்பீடுகள், விழுமியங்கள் தான், அதன் மீது தான் கொண்டிருக்கிற நம்பிக்கை தான் தன்னுடைய கலை அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனுடைய அடிப்படையில் இருந்து தான் உணர்ச்சியால் அறியப்படக்கூடிய அல்லது அறிவால் உணரப்படக்கூடிய ஒரு இசையை அவர் கொடுத்தார். இதை மிகப்பெரிய பங்களிப்பு. அதை ஒரு தரப்புக்கு அல்ல, மொத்தமான ஒரு மானிட பரப்புக்கு அவர் கொடுத்தார் அப்படிங்கிறது தான் உண்மை.
அவர் வாழ்ந்த நாட்களில் இந்த சமூகம் அதை புரிந்து கொள்ளவில்லை. குறிப்பாக தமிழ் சமூகம் அதை வந்து புரிந்து கொள்ளவில்லை. நான் முதல்ல சொன்ன குறளினுடைய அடுத்த வரி வந்து சொல்கிறது, ஒரு காரியத்தை செய்ய முடியாதவர்களை வந்து சிறியர் என்று சொல்கிறது. நாம் சிறியராக அந்த பெரியரின் சாதனையை மறந்துவிட்டோம் அப்படின்னு தான் குற்றம் சாட்ட வேண்டியிருக்கிறது. அவர் வாழ்ந்த காலத்தில் அவருடைய பணிகளுக்குரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை, அவருடைய சாதனைகளுக்கு வந்து பெரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை. அவர் மறைந்து 40 ஆண்டு ஆன பிறகும் கொஞ்சம் முன்பு வரை அவரை பற்றி விரிவாக தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பில்லை. அவர் அதிகமாக பேசப்படலை. அவர் உருவாக்கிய இசைக்குழுக்கள், நான் திருவனந்தபுரத்தில் நெடுங்காலம் இருந்தவன், சென்னையிலையும் கேட்டிருக்கேன். இந்த 2 இசைக்குழுக்கள், இன்று பீட்டினுடைய குழு, பிறகு முற்போக்கு இயக்கங்கள், இதெல்லாம் தான் அவரை தொடர்ந்து நினைவில் கொண்டிருந்தது. அவ்வப்போது அவரை நினைவுக்கு கொண்டு வந்தது இவர்களுடைய நிகழ்ச்சிகளோ இவர்களுடைய பங்களிப்புகளோ தான். அதெல்லாம் வந்து அந்த மகத்தான கலைஞருக்கு போதுமானது அல்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை தோழர் இக்பால் தன்னுடைய புத்தகத்தில் வந்து அழுத்தமாகவே பதிவு செய்திருக்கிறார். அப்புறம் இந்த திருக்குறள் இடம்பெறுகிறது வந்து நீத்தார் பெருமைங்கிற அதிகாரத்தில், அதாவது துறந்தவர்களுடைய சிறப்பு. ஒரு இசைக்கலைஞர் அப்படிங்கிற முறையில், அதிலும் சினிமாவில் செயல்பட்ட இசைக்கலைஞர் அப்படிங்கிற முறையில் எம்.பி. சீனிவாசன் பெரும் பொருளை ஈட்டியிருக்கலாம், பெரும் புகழுக்கு ஆளாகி இருக்கணும். ஆனால் அதையெல்லாம் துறந்து நின்றார் என்பதுதான் அவருடைய பெருமை. அவரை பொறுத்த வரைக்கும் கலை என்பது எல்லா பிரிவினைகளுக்கும் அப்பாற்பட்டு மனிதர்களை ஒன்றிணைக்கிற ஒரு செயல்பாடு. நம்மை போன்ற சிறியர்களுக்கு இந்த துறவின் மேன்மை புரியவில்லை. அதனால் அவரை நினைவு கூற பயந்துக்கிட்டே இருந்தோம்னு நினைக்கிறேன். எம்பிஎஸ் உடைய பணிகளை புரிந்து கொள்ள தவறிய வருத்தத்தை, அவரது ஆளுமையை ஏற்க முடியாமல் போன சிறுமையை, அவருடைய சாதனைகளை நினைவு கூற தவறிய பிழையை சரி செய்வதற்குரிய தருணமாக இந்த நூற்றாண்டு கொண்டாட்டத்தை நான் பார்க்கிறேன்.
இதை முன்னெடுக்கிற தமிழக முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்துக்கு எம்பிஎஸ்ஸினுடைய எளிய ரசிகர்களில் ஒருவராக எனது மனமார்ந்த பாராட்டுகள். வரலாற்றை திருத்தி எழுதுகிற இந்த நடவடிக்கைக்கு வாழ்த்துக்கள். எனக்கு ஊர் கோயம்புத்தூர். கொஞ்சம் இளமையிலிருந்தே சங்கீத பித்து உண்டு. அதனால் இசை கேட்பதில் பெரிய நாட்டம் இருக்குது. கல்லூரி படிப்பு முடிந்து இருந்த ஒரு காலத்தில் எங்கள் ஊரில் எம்பிஎஸ்னுடைய சேர்ந்த இசை நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. பாடலின் ரசிகன், இசையின் ரசிகன் அப்படிங்கிறதுனால சினிமா பாடல்களினுடைய பெரும்பாலும் ரசிகன்கிறதுனால அவருடைய சில பாடல்கள் நினைவில் இருந்தது. சின்ன சின்ன மூக்குத்தியோ அல்லது தென்னங்கீற்று ஊஞ்சலோ அல்லது துளி துளி மழை துளியோ, இதெல்லாம் வந்து மனசுக்குள்ளே கேட்டுக்கொண்டிருந்த பாடல்கள். அப்புறம் வானொலி மூலமாக வந்து அவருடைய சேர்ந்திசை கேட்கிற வாய்ப்பு வந்து அடிக்கடி இருந்தது. எனக்கு ஊர் பெருமையெல்லாம் கிடையாது. ஆனால் எம்பிஎஸ்னுடைய சேர்ந்திசையை அதிகம் ஒலிபரப்பிய வானொலி நிலையம் வந்து எங்கள் ஊர் வானொலி நிலையம் அப்படின்னு என்னோட ஒரு அபிப்பிராயம் எனக்கு உண்டு. எங்கள் ஊர் மாநகராட்சி கலையரங்கில் அந்த நிகழ்ச்சி நடந்தது. அந்த நாள் கூட வந்து இன்னும் ஞாபகத்தில் இருக்குது. எங்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, டைரியெல்லாம் எழுதுகிற பழக்கம் இல்லை. ஏன்னா நம்ம ரகசியத்தை யார்கிட்டையும் பகிர்ந்துக்க முடியாது, அதனால் டைரி எழுதக்கூடாது அப்படின்னு. ஆனால் புதிதாக ஒரு புத்தகம் வாங்கினா அந்த புத்தகத்தில் கையெழுத்து போட்டு தேதியை போட்டு, ஒருவேளை அந்த நாள் எனக்கு நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டிய நாள் அப்படியாக இருக்குமானா அதையும் எழுதி வச்சிருப்பேன். அப்படி ஒரு தேதி 28/10/1979 நான் வாங்கின புத்தகம் வந்து கவிதை என் கைவாள் அப்படின்னு KCS அருணாசலத்துடைய ஒரு புத்தகம். அதனுடைய ஓரத்தில் MBS youth coir அப்படின்னு வேறு எழுதியிருந்தேன். அந்த நினைவு இங்கே பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்புறம் அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த கூட்டமும் கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. வழக்கமாக திரைப்பட பாடல்கள் பாடப்படுகிற நிகழ்ச்சிக்கு தான் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும்.
ஒரு சினிமா பாட்டு கூட பாடப்படாத ஒரு கச்சேரிக்கு வந்து அவ்வளோ கூட்டம் வந்தது வந்து ஆச்சரியமாக இருந்தது. அதிலெல்லாம் பெரிய ஆச்சரியம் வந்து அந்த கச்சேரி முடிஞ்சு எல்லாரும் வெளியில் நடந்து போயிட்டு இருந்த போது என் கூட ஒருத்தர் வந்துட்டு இருந்தார். அவரை திரும்பி பார்த்தா அவர் ஒரு வட இந்தியர். கோயம்புத்தூரில் வந்து அந்த பகுதியில் வட இந்தியர்கள் அதிகம். அவர்களுடைய தொழில் நிமித்தமாக கடையெல்லாம் வச்சிருக்கிறவர். அவர் வந்து ஒரு மாதிரி உணர்ச்சியில் ததும்பி நடந்து வந்துக்கிட்டே இருந்தார். என்னை பார்த்த உடனே ஒரு மாதிரி ஒரு சிரிப்பு சிரித்தார். நான் என்ன அப்படின்னா, அம்மா ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னா. அவருக்கு தமிழ் தெரியாது. தமிழில் பேசினா புரிஞ்சிக்கலாமே தவிர ஒரு தமிழ் கவிதையையோ தமிழ் பாடலையோ புரிஞ்சுக்கிற அளவுக்கான புலமை அவருக்கு இல்லை. அம்மா ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு அவர் சொன்ன பாட்டு, அம்மா உன் கைவளையாய் ஆக மாட்டேனா என்கிற பாரதிதாசனுடைய பாட்டு. அது ஒரு விஷயத்தை வந்து எனக்கு தெளிவாக சுட்டி காட்டியது. மொழி எதுவாக இருந்தாலும் இசை எல்லாருக்குமானது. அதுக்குள்ள ஒரு மானிட இணக்கம் வந்து செயல்படுது. எம்.பி. ஸ்ரீனிவாசனுடைய சாதனை அந்த மானுட இணக்கத்தை கண்டுபிடித்ததும் நம்மிடம் கொண்டு வந்து சேர்த்ததும் தான். அந்த வகையில் அவர் மகத்தானவர். அவருடைய இசை அதை சாதிச்சிருந்தது. ஒரு ஒருமைப்பாட்டை உருவாக்கியது. ஒருமைப்பாடு அப்படின்னா இன்னைக்கு சொல்கிற தேசபக்தி அர்த்தத்தில் சொல்லலை, எல்லா மனுஷங்களும் ஒன்று அப்படிங்கிற ஒரு ஒருமைப்பாடு. அதுதான் அந்த இசையினுடைய மையமாக இருந்தது. அவருடைய வாழ்க்கை பற்றி, ஆளுமை பற்றி, இசை பற்றி, தொழிற்சங்கள் பணிகள் பற்றி எல்லாருமே வந்து பேசிட்டாங்க. என்னுடைய பார்வையில் அவருடைய மூன்று பெரும் பங்குகள்னு நான் நினைக்கிறத பற்றி மட்டும் சொல்லி விடைபெற்றுக் கொள்ள விரும்புகிறேன். முதல்ல அவருடைய திரை இசை. 1960ஆம் ஆண்டு வெளியான பாதை தெரியுது பார் படத்தின் மூலமாக தான் அவர் இசையமைப்பாளராக அறிமுகமாகிறார். அந்த முதல் படத்திலேயே ஒரு மீறலை வந்து அவர் செய்கிறார்.
பொதுவாக தமிழில் வந்து டாக்கியாக இருந்து டாக்கியா அறிமுகமான சினிமா அறிமுகமான போதே அதில் பாடல்கள் வந்துடுது. தமிழினுடைய முதல் பேசும் படமான காளிதாஸில் பாடல்கள் நிறையா. இது எல்லாமே என்ன செஞ்சதுன்னா, இப்படி பாட்டு இருந்தால் தான் வந்து ஒரு சினிமாவை வெற்றி பெறும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உத்தரவாத கூறு பாடல். அதை காளிதாஸ் வந்து வெற்றிகரமாக பயன்படுத்தியது. அதுக்கு பின்னால் வந்த படங்கள் எல்லாமே வந்து அந்த ஃபார்முலாவையே தொடர்ந்து உருவாகிட்டு இருந்தது. இது ஒரு வசதியான வந்து ஒரு இடத்த வந்து சினிமாவில் உருவாக்குது. சினிமா பாடல்களில் ஒரு கம்ஃபர்ட் ஜோன். எம்.பி. சீனிவாசன் முதல்ல அந்த கம்ஃபர்ட் ஜோனை வந்து உடைச்சி எடுத்தார். எம்.பி. ஸ்ரீனிவாசனுடைய அந்த இசை நுட்பமும் இசை பற்றிய ஞானமும் இசை பற்றிய தெளிவும் தான் வந்து தென்னங்கீற்று ஊஞ்சலிலே பாடலை வந்து உருவாக்குது. இந்த இந்த வித்தியாசம் இருக்கு இல்லையா, இந்த டிஃப்ரென்ஸை உருவாக்கினது தான் அவருடைய திரை இசையினுடைய முக்கிய பங்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பாட்டினுடைய அந்த ஸ்ட்ரக்சரையும் அதனுடைய டோனையும் வந்து அந்த படம்லாம் வந்து ரொம்ப காலத்துக்கு பிறகு அவர் மியூசிக் போட்ட புதுச்செருப்பு கடிக்கும் படத்தில் இருக்கிற சித்திரப்பூஞ்சேலை அப்படிங்கிற பாட்டிலையும் நீங்கள் கேட்டுற முடியும். எம்.பி. சீனிவாசன் மனதளவில் வந்து பெரிய வாழ்க்கையை வாழ்ந்தவர். அது ஒரு யூனிவர்சல் லைஃப் அது. ஆனால் அவர் செயல்பட்டது வந்து தமிழ்நாட்டில் தான், இதே சென்னையில் தான். எல்லா சினிமாக்களும் தங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருந்து இதே கோடம்பாக்கத்தில் தான். அவரை வந்து சித்தரஞ்சன் தெருவில் ஒரே ஒரு முறை வந்து பார்ப்பதற்கான வாய்ப்பு வந்து எனக்கு கிடைத்தது, எங்கள் ஊர் கவிஞரான புவியரசு அப்படிங்கிறவர் மூலமாக. ஆனால் தமிழில் வந்து அவர் இசையமைத்தது வந்து 8 8 படத்துக்கு தான். சினிமாவுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அவர்கிட்ட இருக்குது. அவர் கர்நாடக இசையை பயன்படுத்த முடியும், இந்துஸ்தானி இசையை பயன்படுத்த முடியும், நாட்டார் இசையை பயன்படுத்த முடியும், மேற்கத்திய இசை அவருக்கு தெரியும். எல்லா பிரிவுகள்லையும் கைவரிசை காட்டக்கூடியவர் தான் அவர். ஆனால் தமிழ் சினிமா அவரை பயன்படுத்தி கொள்ளவில்லை என்பது ஒரு துயரம். துயரம் என்பதை விட வந்து ஒரு அவமானம். ஆனால் பக்கத்தில் இருக்கிற மலையாள சினிமா வந்து அவரை முழுமையாக பயன்படுத்தி கொண்டது. அதுக்கு ரெண்டு காரணங்கள். ஒன்று, அவருடைய மாற்று சிந்தனை. இரண்டாவது, அங்கே நிலவிய வந்து ஒரு இடதுசாரி மனோநிலை. கிட்டத்தட்ட 76 படங்களுக்கு வந்து இசையமைச்சிருக்கார். வெளியிலிருந்து வந்து மலையாள சினிமாவில் மிக முக்கிய இசையமைப்பாளராக மாறினவங்க வந்து ரெண்டு பேர் தான். ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு ஒற்றுமை உண்டு. ஒன்று சலீல் சௌத்ரி, செம்மீன் படத்தின் மூலமாக வந்தவர். இன்னொருவர் எம்.பி. சீனிவாசன். அப்படி பல முதல்கள் வந்து எம்பிஎஸ்க்கு வந்து உண்டு. ஷாஜி பேசும்போது சொன்னார், தொடர்ந்து அது சொல்லப்பட்டு வருவது. இயேசுதாஸை வந்து அறிமுகப்படுத்தினவர் அவர் தான். கமலஹாசன் நடித்த கதாநாயகன் நடித்த படத்துக்கு முன்னால் அவர் அறிமுகமான முதல் மலையாள படம் கண்ணும் கரளும்னு, அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் எம்.பி. சீனிவாசன் தான். சினிமா ஒலிப்பதிவில் ட்ராக் சிஸ்டத்தை முதல்ல பயன்படுத்தினவரும் அவர் தான். ஆனால் இவ்வளவெல்லாம் இருந்தும் அவர் ஏன் இங்கே கவனிக்கப்படலை அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கு பதில் அவருடைய வாழ்க்கையிலையும் இருக்கிறது. இசை மட்டும் இல்லை, அது சைலன்ஸ் கூட வந்து இசையினுடைய பகுதி தான் அப்படின்னு நம்பினவர் அவர். இசை மூலமாக ஒரு காட்சிக்கு வந்து ஆழத்தை சேர்க்க முடிவது போலவே, ஆனால் இன்னைக்கு வந்து நீங்கள் சினிமாவில் பார்க்குற எல்லா காட்சியிலையும் வந்து இந்த மியூசிக் டைரக்டர் கொஞ்ச நேரம் கையை கட்டிட்டு இருக்க மாட்டாரா அப்படின்னு தோணும். அவ்வளோ சத்தம் வந்து இது பண்ணது. மௌனம் என்பது இசையின் இன்னொரு பகுதி அப்படிங்கிறத வந்து அவர் பல முறை வந்து பல படங்களை நிரூபிச்சிருக்கிறார். அடூர் கோபாலகிருஷ்ணனுடைய படங்களில் வந்து பாட்டே கிடையாது. ஆனால் அவருடைய பல படங்கள், பெரும்பான்மையான படங்களுக்கு பின்னால் வந்த ரெண்டு படங்களுக்கு மட்டும்தான் விஜயபாஸ்கரும் இளையராஜாவும் இசையமைத்திருக்கார்கள். பாக்கி எல்லாமே இது இந்த பக்கம் இப்படி. கேஜி ஜார்ஜுடைய படங்கள் எல்லாமே உணர்ச்சி வேகத்தில் போகக்கூடிய படங்கள். அந்த படங்களுக்கும் வந்து எம்.பி. சீனிவாசன் வந்து இசையமைச்சிருக்கிறார். அப்போ இசையை அவர் என்னன்னு பார்த்தார் அப்படின்னா வந்து ஒரு மொத்தமான ஒரு சமூக மனதின் விள்ளலாகத்தான் வந்து அவர் இசையை வந்து முன்வைத்தார் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அப்புறம் அவருடைய சேர்ந்திசை எல்லாருமே அதை பற்றி பேசிட்டாங்க. அதுக்கு மிகப்பெரிய வரலாற்று பழமை உண்டு. அது கிரேக்க இலக்கியத்தில் சொல்லப்படுகிற காலத்திலிருந்து தொடங்கி கிரேக்க நாடகங்களில் கோரஸ் அப்படிங்கிற இசை அமைப்பாக வந்து மாறி பரவலாக வந்து உலகம் முழுக்க வந்தது. பிரபாகரன் எடுத்து சொன்ன மாதிரி வந்து அது முதல்ல வந்து கணசங்கீதம் தான், மக்கள் இசை தான். எனக்கு பாடணும்னு ஆசை இருக்குது, என்னால் பாட முடியும், ஆனால் அதை கேட்குறதுக்கு இனிமையாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிற சந்தேகத்தை வந்து அந்த இசை வந்து, ஏன்னா நான் பாடுவது வந்து என்னுடைய ஒற்றை குரலில் அல்ல, பல குரல்களில் அப்படிங்கிறத நிரூபித்தது தான் அவருடைய சேர்ந்திசை. இல்லை, அப்போ அதுலேயும் வந்து பரிசோதனையாக வந்து அவர் பண்ணியிருக்கார். ஹரிகேசநல்லூர் முத்தையா பாகவதர் அவருடைய ஒரு வர்ணத்துக்கு அவர் கொடுத்திருக்கிற சேர்ந்திசை இருக்கு இல்லையா, எந்த கர்நாடக சங்கீத கலைஞன் பாடுவதற்கு பாடுகிற வர்ணத்தை விடவும் வந்து பல மடங்கு மேம்பட்ட ஒரு வர்ணமாக வந்து அதை பண்ணியிருப்பார். இந்த தமிழ் சினிமாவில் வந்து அவருக்கு கிடைக்காத இடத்தை வந்து மொத்தமாக இந்த சேர்ந்திசை மூலம் வந்து அவர் அடைந்துட்டார் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். குறிப்பாக சொன்ன மாதிரி வெறும் பாடப்புத்தகத்திலேயே இருந்த பாரதியை வந்து நம்மோடு நடமாட விட்ட பெருமை வந்து எம்.பி. ஸ்ரீனிவாசனுக்கு உண்டு. பெரிய வருத்தங்களையோ துக்கங்களையோ இழப்புகளையோ எம்.பி. சீனிவாசன் வந்து அவரை பாதித்ததாக வந்து தெரியலை. தமிழில் தான் ஒரு புத்தகம் வந்திருக்கு, மலையாளத்தில் 2 எம்.பி. ஸ்ரீனிவாசனை குறித்து 2 புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கு. எம்டி மனோஜுங்கிறவர் எழுதின மௌனத்தின் சங்கீதம்ங்கிற ஒரு புத்தகம் இருக்குது. பிறகு அடூர் கோபாலகிருஷ்ணனுடைய சினிமா அனுபவம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் எம்.பி. ஸ்ரீனிவாசனுக்காக ஒரு அத்தியாயத்தை வந்து எழுதியிருக்கார். கேஜி ஜார்ஜ் அவருடைய மிக நீளமான இன்டர்வியூவில் வந்து எம்.பி. ஸ்ரீனிவாசனை வந்து குறிப்பிட்டிருக்கிறார்.
அடூர் கோபாலகிருஷ்ணனுடைய புத்தகத்தில் ஒரு சம்பவம் இருக்குது. எம்.பி. சீனிவாசன் தான் திரைக்கலைஞர்களுக்காக போராடி அவர்களுடைய உரிமைகளை பெற்றுத்தந்தவர். அதுக்கு அவருக்கு கிடைச்ச பலன்தான் தமிழ் சினிமாவில் அவருக்கு படமே கிடைக்காம போனது. ஆனால் அதையும் தாண்டி வந்து அடூர் ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறார். அடூர் கோபாலகிருஷ்ணனுடைய அனந்தரம்ங்கிற படத்தினுடைய ரெக்கார்டிங் நடக்குது. 4 நாளாக வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. அன்னைக்கு முடிகிற நாள், நேரம் ஆயிடுச்சு, ஒரு 10 மணியெல்லாம் தாண்டிடுச்சு. இன்னும் ஒரு பிட்டு மட்டும் பாக்கி இருக்குது. அதை முடிச்சிட்டாக்கா அந்த படத்தினுடைய ரீ ரெக்கார்டிங் வந்து முழுவதும் முடிந்துவிடும். இப்போ எம்.பி. சீனிவாசன் வந்து சொல்கிறார், ஒரு பிட்டு தான் இருக்குது, நம்ம முடிச்சிட்டு வந்து போகலாம் அப்படின்னு. ஆனால் இசைக்கலைஞர்கள் யாரால் உரிமைகளை பெற்றார்களோ, யாருக்கு வந்து நன்றி கடனோடு இருக்க வேண்டுமோ, அவர் சொல்கிறத கேட்காம சொல்கிறாங்க, இல்லை 10 மணி ஆச்சு, அதுக்கு மேலெல்லாம் வேலை செய்ய முடியாது அப்படி. இல்லை ஒரு சின்ன பிட்டு தான். இல்லை இல்லை யூனியன் சட்டப்படி 10 மணிக்கு மேலே வேலை செய்ய முடியாது. எம்பிஎஸ் வந்து நொந்து போகிறார், பேசி பார்க்குறார், அந்த யூனியன் தலைவர்கிட்டையும் வந்து பேசி பார்க்குறார். அவர் சொல்கிறார், இந்த பேச்சுவார்த்தையிலேயே வந்து கிட்டத்தட்ட மணி 11, 12 ஆயிடுச்சு. எல்லாரும் மூட்டையை கட்டிட்டு கிளம்பிட்டாங்க, வாத்திய கருவிகளை எல்லாம் எடுத்துட்டாங்க. நாத்திகனான எம்.பி. சீனிவாசன் வந்து கடவுளை கூப்பிட்ட ஒரே தருணம் வந்து அதுவாக தான் இருக்கும். நன்றி கெட்டவர்களே, உங்களை கடவுள் மன்னிக்க மாட்டார் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறார். ஆனால் திரையுலகத்தினுடைய நன்றியின்மையை சொல்வதற்காக தான் அடூர் கோபாலகிருஷ்ணன் இந்த சம்பவத்தை வந்து சொல்லுகிறார். ஆனால் இதையெல்லாம் துறந்த ஒரு மனநிலையோடு வாழ்ந்தவர் தான் எம்.பி. சீனிவாசன். அந்த துறவு நிலையை தான் தன்னுடைய கலைக்கு உள்ளடக்கமாக வந்து கொடுத்திருக்கார். அதன் மூலம்தான் ஒரு பெரிய மானுட இணக்கத்தை வந்து உருவாக்கினார். அதனால தான் அவரை நாம் நினைக்கிறோம் இப்போவும். இந்திய இசை உலகில் வந்து ஒரு புதிய மரபை ஏற்படுத்தினவர் அவர். இன்னைக்கு சொல்கிற வார்த்தைகளில் சொல்கிறதுன்னா ஒரு லெஜண்ட்.
இப்படி முடிச்சுக்கலாம். சில கலைஞர்கள் அவர்கள் காலத்தில் பாராட்டப்படுவார்கள், சிலர் காலம் கடந்த பின்னால் பாராட்டப்படுவார்கள், சிலர் என்றென்றும் பாராட்டப்படுவார்கள். எம்.பி. சீனிவாசன் என்றென்றும் பாராட்டப்படும் இசை மேதை என்பதை இந்த நூற்றாண்டு கொண்டாட்டம் உண்மையாக்க வேண்டும் என்று விரும்புகிறேன், உண்மையாக்கும் என்று நம்புகிறேன். இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி. வணக்கம்.